அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக அதுக்கான முயற்சியா நம்ம வந்து கிளாஸ் வந்து பத்து நாள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த பத்து நாள் கிளாஸ்ல ஹோட்டல்ல என்னென்ன மெனுலாம் வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் ரெடி பண்றாங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கற்றுத்தர போறேன். நீங்க அதை கத்துக்கிட்டு என்கிட்ட செஞ்சும் காட்ட போறீங்க. பொருளாதாரத்துல பின்தங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்க நிறைய பெண்களுக்காக, கணவர் மட்டுமே வேலைக்கு போயிட்டு இருப்பாரு, அந்த சுமையை வந்து குறைக்கணும்னு நினைக்கிற பெண்களுக்காக, நீங்க மாஸ்டர்ஸை மட்டுமே நம்பியே ஹோட்டலை வந்து ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. மாஸ்டர் வந்து கைவிட்டதுனால நீங்க ஹோட்டலை கைவிடுற சூழ்நிலையில இருப்பீங்க, இல்ல கைவிட்டிருப்பீங்க. அந்த மாதிரியான பெண்களுக்காகவும் நானே பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை பார்த்துருக்கேன். ஃபங்க்ஷன் ஆர்டர்ஸ் எல்லாமே வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை பார்த்துட்டு இருக்கேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா பத்து வருஷம் அஞ்சு வருஷம் ஏழு வருஷம்னு சொல்லிட்டு சின்ன சின்ன வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கும் மாஸ்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைதான். ஆனா பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க ஆளும் கிடையாது. அந்த மாதிரியான பெண்கள் வந்து கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணலாம். நீங்க இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக நீங்க ஸ்டார் ஹோட்டல்ல கூட கண்டிப்பா ஒர்க் பண்ண முடியும். படிச்சுட்டு செஃப் ஆகி தான் நம்ம வந்து ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஒர்க் பண்ணுமா அப்படின்னு கேட்டா இல்லை, நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து ஸ்டார் ஹோட்டல்லையும் நம்மள வந்து ஒர்க் பண்ண வைக்குது. நானும் பார்த்தீங்கன்னா சின்ன ஹோட்டல்ல தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்குள்ளேயே ஸ்டார் ஹோட்டல்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த கிளாஸை வந்து நம்ம எங்க பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலத்துக்குள்ள வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கிளாஸோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் நடக்க போகுது. இந்த கிளாஸை அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த கிளாஸை அட்டன் பண்றவங்களுக்கு அகாமடேஷனும் ஃபுட்டும் வந்து ஃப்ரீ. நம்ம கிளாஸை அட்டன் பண்ணுங்க. நீங்களும் மாஸ்டர் ஆகலாம், செஃப் ஆகலாம், நீங்களும் ஃபங்க்ஷன் ஆர்டர் எடுத்து செய்யலாம். உங்க வீட்டு ஃபங்க்ஷனை நீங்களே செஞ்சுக்கலாம். வாங்க சந்திக்கலாம்.